அவர் இருக்கக்கூடிய கட்சி கேரளாவை ஆள்கிறது.
என்ன என்ன கட்சி?
அதனால் அவர் பேச விரும்பல விரும்பல.
ம். இங்க மக்கள் வாக்களித்த மக்கள் பாசம் இருக்கக்கூடாதா?
வாக்களித்த மக்கள் பாசம் இருந்திருக்கூடாதான் பேசியிருப்பாரு.
மதுரை மக்கள் அந்த வைகை நதி தண்ணி
புரிஞ்சிக்கிற வேண்டியது அவங்க தான். மதுரை மக்கள் தான் புரியணும். ஓட்டு போடக்கூடிய ஆள் யாரு? இந்த தண்ணி விவசாயம் பண்றமே, சோழவந்தான்ல ரெண்டு போக பாசனம், கள்ளந்திரியில ரெண்டு போக பாசனம், மேலூர்ல ரெண்டு போக ஒரு போக பாசனம். அப்போ இந்த பாசன தண்ணீரில் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் விழிப்புணர்வோடு இருந்திருந்தால் இந்த வெங்கடேசன் ஜெயிச்சிருக்க முடியுமா? இல்ல தி திமுக தான் அவருக்கு சீட்டு கொடுத்ததை ஏற்றுக்கொண்டிருக்குமா? ஏற்றுக்கொண்டிருக்க. அப்போ இந்த மக்களுக்கு துரோகம் செய்த எல்லாரும் இங்க எம்எல்ஏ எம்பி, இந்த மக்களுக்காக பேசக்கூடிய நாங்க கடைக்கோடியில் இருக்கோம்.
இந்த மண்ணுக்கு வந்து ஒரு துரோகம் செய்துட்டு இருக்கிற ஒரு கட்சியினுடைய அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தரை வெற்றி பெற வைக்கிறது திமுக.
ரெண்டாவது முறையாக
ரெண்டாவது துரோகியை அப்ப அவங்கள பார்க்கலாங்களா திமுகவை?
கண்டிப்பா பார்க்கணும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, எந்த மாற்று கருத்து இல்லை. இப்போ நம்முடைய இந்த வலையொலி மூலமாக நான் ஒரு ஒரு கேட்கிறேன். சு வெங்கடேசன், மற்ற பால தோழர் பாலகிருஷ்ணன் வேண்டாம், ஏன்னா அவர் அந்த பெரியார் தண்ணீரை குடிச்சு வளரல. தோழர் முத்தரசனும் வேண்டாம் வேண்டாம், ரெண்டு பேரும் டெல்டாக்காரங்க.
அவர் தண்ணி குடிச்சு வளர்ற. சரிங்க.
நான் கேட்கிறேன், இந்த பெரியார் தண்ணீரை இன்றைக்கு குடிக்கக்கூடிய சு வெங்கடேசன் தோழர் நேருக்கு நேராக எங்களோட இருபத்தி ரெண்டு ஆண்டு சீனியர் நான் அவருக்கு. அவர் எம்பியா இருக்கிறதுனால பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா அவரை விட சீனியர் இந்த களத்துல நான். எங்களோடு நேருக்கு நேராக இந்த முல்லை பெரியார் அணையை குறித்து பொது விவாதம் நடத்துவதற்கு தயாரா என்று கேட்கிறேன். வருவாரா?
ராவணா மூலமா ஒரு சவாலாக அதை வைக்கிறோம்.
வைக்கிறோம், வைங்க, கேளுங்க,
நானும் நாங்களும் நேரடியாக நானும் அவர்கிட்ட பேசுகிறேன், கேட்டுக்கிறேன். அது இருந்ததுனாக்கா வைக்கலாம் தாராளம்.
பேசுவோம்.
ம்.
யாருக்காக இவர் வேலை செய்யறாரு? கீழடியை பத்தி பேசுறீங்க, ட்ரெயின் ட்ரெயின் விடணும்னு பேசுறீங்க, விமானம் இருபத்தி நாலு மணி நேரம் மதுரை இயங்குதுன்னு பேசுறீங்க. ஆனால் முல்லை பெரியாரை குறித்து உங்களால் ஏன் பேச முடியல? எது தடுக்குது?
அது காரணம்ன்றது நீங்க சொல்றது காரணம் தடுக்கிறது கேரளா அந்த கம்யூனிஸ்ட் கட்சி பாசம், cpm கட்சியினுடைய பாசம்ன்ற.
பாசம், cpm பாசம்.
ஆம்.
ஆனா அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் எப்படி இருக்கிறாங்க? இந்த நாட்டினுடைய இந்த மாநிலத்தினுடைய முதல்வருடைய கடிதத்தை தூக்கி தூரப்பட்டான் தூரப்பட்டான் ஏ கே சசீந்திரன் முடியல.
அதை இவர் கண்டிக்க முடியல சு வெங்கடேசனால.
வெங்கடேசன் கண்டிச்சிருக்கணும், வெங்கடேசன் கண்டிச்சிருக்கணும், கண்டிக்கல.
ம்.
அந்த A K Saseendran Kerala forest minister, our communist கட்சியும் இல்லை, அவர் அவர் கம்யூனிஸ்ட் கட்சி இல்லை, கூட்டணி கட்சி, அவர் தேசியவாத காங்கிரஸை சேர்ந்தவர். அந்த ஏ கே சசீந்திரன் அவரு பேசுறாரு, இந்த லெட்டர் எதுக்காக எழுதப்பட்டுச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. தமிழ்நாட்டு முதல்வர் நன்றி யாருக்கு சொல்லியிருக்காரு? எங்களுக்கு இந்த லெட்டருக்கு தொடர்பு இல்லை. காரணம், சட்டமன்றத்தில் congress கட்சி எதிர்கொள்ள முடியல. எப்படா நீ
அதனால எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு அவர் அந்த அளவுக்கு அந்த மக்கள் எல்லாம் அந்த மண் அந்த இனம்ன்றதுல ஒன்னா இருக்கிறாங்க தோழர்.
ஒன்னா இருப்பாங்க,
இங்க ஏன் சு வெங்கடேசனால இருக்க முடியலன்னு கேட்கறேன்.
எதுக்க முடியாது, எதுக்க முடியாது.
ம்.
ஏன்னா பொலிட் பீரோக்கு பதில் சொல்லணும் அவரு.
அது இல்லை, எனக்கு எனக்கு புரியல. இதை பேசினாக்கா உடனே தமிழ் வெறி, தமிழ் இந்த இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசுகிறாங்க பேசுகிறாங்க. இந்த லேபில் கண்டுபிடிச்சோம் அது இதுன்னு. கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் முன்னாடி சொன்னீங்க, இந்த பக்கத்துலேருந்து தொடங்கி அந்த பக்கம் வரைக்கும் இவ்வளவு தமிழர்கள் இருக்கிற இடத்துல ஒரே ஒருத்தர் கூட வர முடியல. ஒருத்தர் மட்டும் இருக்கிறார், ஒரு எம்எல்ஏவா இருக்கிறார், ஒரே ஒரு எம்எல்ஏ, அதுவும் ரிசர்வ் தொகுதி.
நூத்தி நாற்பது எம்எல்ஏ கேரளாவில் எம்எல்ஏ.